பாருங்க, அந்த அதான் மிஷின் மருந்து அடிக்கிற பாக்ஸு. அதில் தண்ணி ஒரு குடம் ஊற்றுறாரு.
என்ன ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டாரு. அது அளவுங்களாட்டிருக்குது. ஒரு கப்பு மூடி. ரோஜா செடி பூச்சி உழுவாத இருக்கிறதுக்கு. இன்னும் ரெண்டு மூணு மருந்து கலந்தீங்களே, நாலஞ்சு மருந்து எல்லாம் காலி அடிச்சாச்சா?
ஆ அடிச்சாச்சுங்க, அடிச்சாச்சு அடிச்சாச்சுங்க.
அவ்வளோதானா? நான் எந்திரிச்சு வரத்துள்ளே கலந்துட்டார்.
ஆ ஆ
நிறைய மருந்து கலந்தாங்க, ஒரு அஞ்சு மூடி இருக்கும். எல்லாம் கலந்து ஊற்றி அந்த கத்திரி பூ செ கத்திரி செடி கொஞ்சம் நல்லா அடிச்சு விடுங்களேன். ஒரே புழு பூச்சி எல்லாம்.
கத்திரி செடிக்கு இப்போ மறந்துலைங்க அது.
ஆ
இப்போ இப்போ களைக்கொல்லி மட்டும்தான் அடிக்குது.
ஆ
அது வாங்கிட்டு வந்தால் வந்து அடிக்கிற அப்புறம் அடித்து ஒரு பத்து நாள் தாங்க இருக்குது.
ஆ
மழை வந்துருச்சு எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ நல்லா கத்திரி செடி சூப்பராக இருக்குது.
இல்லைன்னா படிச்சிக்கலாம் அப்படின்னு மருந்து வாங்கிட்டு வரலைங்களா இருக்குது. ஸோ
மருந்து ஆ மருந்து நல்ல கத்திரிக்காய் மருந்து அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம் ஆ நல்லா இருக்குது.
அடுத்த தடவை வந்து அவங்க சொல்லலைனா கூட அடிச்சு விடுங்க.
மருந்து வாங்கிட்டு வந்துட்டு சொல்லுவாருங்க, நான் தான் வந்து அடிப்பேன், அடிச்சு விட்ருவேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. இது வந்து களைக்கொல்லியா?
ஆமாங்க.
இது பில்லு பில்லு முளைக்காத இருக்க இது அடிச்சிட்டா பில்லே வராது.
பில்லுக்கு பில்லுக்கு ஆ பில்லு முழுக்காத இருக்கிறதுக்கு வராதுங்க.
ஓ
வருங்க. அது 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 இந்த கார் இருக்கிற வரைக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு கம்மன் இருக்கும். அப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா மறுபடியும் ஆரம்பிச்சுக்கும்.
ஆ அப்புறம் ஆனால் மூணு மாதத்துக்கு வராது
ஆ வராது. அடிச்சு விட்டோம்னா சுத்தமாக மூணு மாதத்துக்கு வராதுன்னு வச்சுங்களேன்.
வராது. ஆ உங்களுக்கு இதுதான் வேலையேவா? மருந்து அடி எவ்வளோ மணி கணக்கா இல்லை டேங்க் கணக்கா?
ஆ ஆமாங்க, இதான் வேலை. காட்டு வேலையும் செய்வேன். இல்லைங்க, டேங்க் கணக்கு. டேங்க் அறுபது ரூபா.
ஒரு டேங்க் அறுபது ரூபாய். இப்போ எத்தனை டேங்க் அடிச்சிங்க?
ஆமாங்க. இப்போ இது இப்போ அடித்தா அது ஆறாவது டேங்கு.
ஆ ஓ
ம் டேங்க் கணக்கு தான்.
ஆஹா பாருங்க, தோலில் மட்டும் ஒரு டேங்க்கு கலந்து மருந்தெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துடணும். அவர் கலந்து அடிக்க மிஷினெல்லாம் கொண்டாந்துருக்காங்க. அதுதான் மாட்டிட்டு போகிறார் பாரு, அடிப்பார் பாரு. இந்த பில்லுக்கு பில்லு மா இந்த பில்லே செத்து போயிருமா ஃபுல்லாக. இந்த மருந்து பேர் களைக்கொல்லி. ஆ சரிண்ணா. அந்த புல்லு இருக்கிற இடம்லாம் பாருங்க, ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆன் பண்ணிவிட்டு அது வருது. அதில் அடிச்சு விட்டா ஆ செடிக்கு களைக்கொல்லி மருந்துங்களா. சரிண்ணா சரி. ரூம் பூரா மருந்து தான். எங்கே நவரு என்னவோ நிறையா மருந்து கலந்தார், எல்லாம் எடுத்து வச்சுட்டாராட்டு. அவரும் வச்சுருக்காரு மிஷினு. இதெல்லாம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் வேணும். இது பூரா மருந்துங்க தான் இருக்குது. இந்த சேனல் பார்க்குறவங்க விவசாயக்காரரெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம்னா இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குது சூப்பராக. அது அதுக்கு தனித்தனியாக பாரு. கத்திரிக்காய் பறிக்க வந்திருக்கோம். நிறையா கத்திரிக்காய் இருக்குது. இதோ எந்த கத்திரிக்காய்னு இந்தா எங்கே ஒன்று இங்கே பாருங்க கத்திரிக்காய் சூப்பராக. இந்தா எல்லாம் நீள நீளமாக இருக்குது. அது இலை அப்படி இருக்கிறதுக்கு தெரியாதுதா. இங்கே பாரு எத்தனை இருக்குது. ஆ ஆ எங்கே கத்திரிக்கான்ட்டா. இங்கே பாருங்க, உடம்பு வலிஞ்சு தேடுறதில்ல. இந்தா பாரு. ம்
போயிடுது.
இங்கே பாரு எத்த எத்த சோடு.
எல்லாத்துக்கும்
இங்கே பாரு, ஐயோ அங்கே பாரு எத்த சோடு இருக்கு பாரு. ஓப்பா அவ்வளோ பெரிய கத்திரிக்காய், செம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய.
எல்லாம் மேலே விழுந்துருச்சு.
இந்தா இங்கே அங்கே இருக்கு. இங்கே பாருங்க மேலேயே அவ்வளோ பெரிய கத்திரி. சே இப்படி வீண் பண்ணி வச்சுருக்காங்களே. இவரா போகிறாரு மார்க்கெட்டுக்கு. அதான் பாருங்க கொத்து கொத்தாக கத்திரிக்காய், செம்ம கத்திரிக்காய். ம் பெருசெல்லாம் எடுத்துட்டு பிஞ்செல்லாம் விட்டுரு, அப்புறம் இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம்.
பிஞ்செல்லாம் எடுக்கல. அப்புறம் எல்லாத்துக்கும் வேணும்ல கத்திரிக்காய்.
அதெல்லாம்
எங்கே பிஞ்சு எடுக்க போகிறான். இன்னும் மூணு நாள் இதுலேயே பொழப்பு கட்டிக்கிடுவான்.
ஆ கடவுளே, எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்க, கொளுத்து தள்ளலாம். சோ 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 இதை எடுத்துகிட்டு போய் விதைக்காது வைக்கலாம். நம்ம பூந்தமல்லியில் கொண்டு போய் போடலாம். விதைக்கு எடுத்துக்கலாங்க பாருங்க. இந்த காய் வச்சு சாம்பலில் கலக்கி காய வைக்கணும் விதையை எடுத்து. ம் இதோ இங்கே ஒரு கத்திரிக்காய் அதை கொட்டி கிடக்குது. என்னத்தான் இவங்கெல்லாம் என்னத்தான் பண்ணுறது. இங்கே பாருண்ணா, மருந்தடிக்கிறவங்கள அந்த கத்திரி செடிக்கெல்லாம் அடிச்சு விடுங்க. எல்லாம் நோவு. ஒரு கத்திரி செடியில் ஐம்பது காய் இருக்குது, பெரிய பெரிய காய் எல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. இதெல்லாம் பூந்தோட்டம் வச்சுட்டு பூவை பறிச்சுட்டு பாருங்க. இந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்ததே வேஸ்ட்டு. என்னத்தான் ரோஸ் எடுத்துட்டு திரியுது குட்டி சோறு. கத்திரிக்காய் பறிக்குவானா பாரு, ஒரு செடியில் கூட அது ஒழுங்காக பார்த்து கத்திரிக்காயாக இருக்கல. கத்திரிக்காய் செடியெல்லாம் தூக்கி பார்க்கணும். இன்னும் செடியும் கத்திரிக்காய் பழுத்து போய் கிடக்கு. மோசம் அடிச்சுக்குது.